காமராஜ். கணிதமேதை ராமானுஜம். மகாகவி பாரதியார். தமிழ்த்தென்றல் திருவிக. லோக்நாயக் ஜெயப்பிரகாஷ் நாராயணன். தந்தை பெரியார் ஈ வே ராமசாமி. கைவிளக்கு ஏந்திய காரிகையார் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல். மக்கள் திலகம் எம்ஜிஆர். பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதிராய். ஆந்திர கேசரி டி பிரகாசம். அண்ணா பேரறிஞர் சி என் அண்ணாதுரை. பாவேந்தர் Bharathidasan. Baba Saheb Ambedkar. G P S George Bernard Shaw. Gurudev Rabindranath Tagore. கர்மவீரர் பெருந்தலைவர் காமராஜர். கணிதமேதை ராமானுஜம். மகாகவி பாரதியார். தமிழ்த்தென்றல் திருவிக. லோக்நாயக் ஜெயப்பிரகாஷ் நாராயணன். தந்தை பெரியார் ஈ வே ராமசாமி. கைவிளக்கு ஏந்திய காரிகையார் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல். மக்கள் திலகம் எம்ஜிஆர். பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதிராய். ஆந்திர கேசரி டி பிரகாசம். அண்ணா பேரறிஞர் சி என் அண்ணாதுரை. பாவேந்தர் Bharathidasan. Baba Saheb Ambedkar. G P S George Bernard Shaw. Gurudev Rabindranath Tagore. Tamil தாத்தா உ வே சாமிநாத ஐயர். கே ஆஃப் கல்கத்தா அன்னை தெரசா. கே ஆஃப் கல்கத்தா அன்னை தெரசா. கலைஞர் மு கருணாநிதி. இரும்பு பெண்மணி மார்கரெட் தாட்சர். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். பாட்ஷாகான் எல்லை காந்தி கான் அப்துல் கஃபார் கான். சாச்சா ஆசிய ஜோதி ஜவஹர்லால் நேரு. மூதறிஞர் ராஜாஜி சி ராஜகோபாலாச்சாரி. தேசபிதா மகாத்மா பாபுஜி காந்தியடிகள். கவிக்குயில் சரோஜினி நாயுடு.
ஃபியூரர் ஹிட்லர், லோகமான்யா பாலகங்காதர திலகர், இரும்பு மனிதர் சர்தார் படேல் பிஸ்மார்க், அமைதியின் சின்னம் லால் பகதூர் சாஸ்திரி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். சிறப்பு பெயர்களை உடையவர்கள்: தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர், கே ஆஃப் கல்கத்தா அன்னை தெரசா, கலைஞர் மு. கருணாநிதி, இரும்பு பெண்மணி மார்கரெட் தாட்சர், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை, கலைவாணர் என். எஸ். கிருஷ்ணன், பாட்ஷாகான் எல்லை காந்தி கான் அப்துல் கஃபார் கான், சாச்சா ஆசிய ஜோதி ஜவஹர்லால் நேரு, மூதறிஞர் ராஜாஜி சி. ராஜகோபாலாச்சாரி, தேசப்பிதா மகாத்மா பாபுஜி காந்தியடிகள், கவிக்குயில் சரோஜினி நாயுடு, ஃபியூரர் ஹிட்லர், லோகமான்யா பாலகங்காதர திலகர், இரும்பு மனிதர் சர்தார் படேல் பிஸ்மார்க், அமைதியின் சின்னம் லால் பகதூர் சாஸ்திரி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், கர்ம வீரர் காம கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர், கணித மேதை ராமானுஜம், மகாகவி பாரதியார், தமிழ்த்தென்றல் திருவிக, லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன், தந்தை பெரியார் ஈ வே ராமசாமி, கைவிளக்கு ஏந்திய காரிகையார் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல், மக்கள் திலகம் எம்ஜிஆர், பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய், ஆந்திர கேசரி டி பிரகாசம், அண்ணா பேரறிஞர் சி என் அண்ணாதுரை, பாவேந்தர் Bharathidasan, Baba Saheb Ambedkar, G P S George Bernard Shaw, Gurudev Rabindranath Tagore, Tamil தாத்தா உ வே சாமிநாத ஐயர், கே ஆஃப் கல்கத்தா அன்னை தெரசா, கலைஞர் மு. கருணாநிதி, இரும்பு பெண்மணி மார்கரெட் தாட்சர், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை, கலைவாணர் என். எஸ். கிருஷ்ணன், பாட்ஷாகான் எல்லை காந்தி கான் அப்துல் கபார் கான், சாச்சா ஆசிய ஜோதி ஜவஹர்லால் நேரு, மூதறிஞர் ராஜாஜி சி. ராஜகோபாலாச்சாரி, தேசப்பிதா மகாத்மா பாபுஜி காந்தியடிகள், கவிக்குயில் சரோஜினி நாயுடு, ஃபியூரர் ஹிட்லர், லோகமான்யா பாலகம் பாலகங்காதர திலகர், இரும்பு மனிதர் சர்தார் படேல், இந்தியாவின் பிஸ்மார்க் என்றும் அழைக்கப்படுவார். அமைதியின் சின்னம் லால் பகதூர் சாஸ்திரி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். முக்கிய இடங்கள்: அஜந்தா குகைகள் அவுரங்காபாத், அக்மர் அக்பர் சமாதி சிக்கந்தரா, அமர்நாத் குகை காஷ்மீர், அம்பர் அரண்மனை ஜெய்ப்பூர், ஆனந்த பவன் அலகாபாத், பக்ராநங்கல் அணைக்கட்டு பஞ்சாப், பிர்லா கோளரங்கம் கொல்கத்தா, பிரகதீஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர், பிருந்தாவன் தோட்டம் மைசூர், சென்னகேசவ கோயில் பேலூர், சார்மினார் ஹைதராபாத், யானை குகைகள் மும்பை, தங்கக் கோயில் அமிர்தசரஸ், தொங்கும் தோட்டம் மும்பை, ஜெகநாதர் கோயில் பூரி, ஜும்மா மசூதி டில்லி, கைலாசநாதர் கோயில் எல்லோரா, டால் ஏரி ஸ்ரீநகர், லால்பாக் பெங்களூர், விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி, கோனார்க் சூரிய கடவுள் கோயில் பூரி, மகாகாலேஸ்வரர் கோயில் உஜ்ஜயினி, மெரினா கடற்கரை சென்னை, மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை, பத்மநாபா கோயில் திருவனந்தபுரம். முக்கிய இடங்கள்: அஜந்தா குகைகள் அவுரங்காபாத், அக்பர் சமாதி சிக்கந்தரா, அமர்நாத் குகை காஷ்மீர், அம்பர் அரண்மனை ஜெய்ப்பூர், ஆனந்த பவன் அலகாபாத், பக்ராநங்கல் அணைக்கட்டு பஞ்சாப், பிர்லா கோளரங்கம் கொல்கத்தா, பிரகதீஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர், பிருந்தாவன் தோட்டம் மைசூர், சென்னகேசவ கோயில் பேலூர், சார்மினார் ஹைதராபாத், யானை குகைகள் மும்பை, தங்கக் கோயில் அமிர்தசரஸ், தொங்கு தோட்டம் மும்பை, ஜெகந்நாதர் கோயில் பூரி, ஜும்மா மசூதி டில்லி, கைலாசநாதர் கோயில் எல்லோரா, டால் ஏரி ஸ்ரீநகர், லால்பாக் பெங்களூர், விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி, கோனார்க் சூரிய கடவுள் கோயில் பூரி, மகாகாளீஸ்வரர் கோயில் உஜ்ஜயினி, மெரினா கடற்கரை சென்னை, மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை, பத்மநாபா கோயில் திருவனந்தபுரம். வனவிலங்கு உறைவிடங்கள்: பந்திப்பூர் மைசூர், சந்திரபிரபா உத்தரப்பிரதேசம், டாக்சிகாம் காஷ்மீர், கிர் காடுகள் குஜராத், ஜலதபா ஜலடபாரா மேற்கு வங்கம், காஜிரங்கா ஜோர்ஹட் அஸ்ஸாம், சிடியாங் கானா பறவைகளின் உறைவிடம் ராஜஸ்தான், முதுமலை தமிழ்நாடு, ரங்கன் திட்டு பறவைகளின் உறைவிடம் மைசூர், வேடந்தாங்கல் பறவைகளின் உறைவிடம் தமிழ்நாடு, சிவபுரி தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், பெரியார் வனவிலங்கு உறைவிடம் கேரளா, ஹசாரிபாக் தேசிய பூங்கா பீகார், சுந்தர்வனக் காடுகள் மேற்கு வங்காளம், கோர்பெட் தேசிய பூங்கா நைனிடால் உத்தராஞ்சல், கன்னா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். வனவிலங்கு உறைவிடங்கள்: பந்திப்பூர் மைசூர், சந்திரபிரபா உத்தரப்பிரதேசம், டாக்சிகாம் காஷ்மீர், கிர் காடுகள் குஜராத், ஜலடபாரா மேற்கு வங்கம், காஜிரங்கா ஜோர்ஹட் அஸ்ஸாம், சிடியாங் கானா பறவைகளின் உறைவிடம் ராஜஸ்தான், முதுமலை தமிழ்நாடு, ரங்கன் திட்டு பறவைகளின் உறைவிடம் மைசூர், வேடந்தாங்கல் பறவைகளின் உறைவிடம் தமிழ்நாடு, சிவபுரி தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், பெரியார் வனவிலங்கு உறைவிடம் கேரளா, ஹசாரிபாக் தேசிய பூங்கா பீகார், சுந்தர்வனக் காடுகள் மேற்கு வங்காளம், கோர்பெட் தேசிய பூங்கா நைனிடால் உத்தராஞ்சல், கன்னா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். முக்கிய மனிதர்களும் இடங்களும். சரி, இல்லை, இது இயற்பெயரும் மாற்றுப்பெயரும்.
Abdul Ghaffar Khan, Badshah Khan, எல்லை Gandhi, Adolf Hitler, Führer, Balagangadhara Tilak, Lokmanya, C F Andrews, Dinabandhu, C N Annadurai, Anna, M G Ramachandran, M G R புரட்சித் தலைவர் மக்கள் திலகம், E V Ramasamy Naicker, Periyar, C R Das, Deshbandhu, C Rajagopalachari, Rajaji மூதறிஞர், தாதாபாய் நவ்ரோஜி இந்தியாவின் சிறந்த வயோதிகர், எர்வின் ரோமெல் பாலைவன நரி, ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் கைவிளக்கேந்திய காரிகை, ஜவஹர்லால் நேரு சாச்சா பண்டிட்ஜி பண்டிட்ஜி ஆசிய ஜோதி, ஜெயபிரகாஷ் நாராயணன், ஜே பி லோக்நாயக், லால் பகதூர் சாஸ்திரி அமைதி மனிதர், லாலா லஜபதி ராய் பஞ்சாப் கேசரி பஞ்சாப் சிங்கம், ரா கிருஷ்ணமூர்த்தி கல்கி, உவே சாமிநாத ஐயர் தமிழ்த்தாத்தா, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, பாபுஜி மகாத்மா காந்தி தேசத்தந்தை, மதன் மோகன் மாளவியா மகாமானா, நெப்போலியன் போனபர்ட் விதியின் மனிதன், ரவீந்திரநாத் தாகூர் குருதேவ், சரோஜினி நாயுடு கவிக்குயில், ஷேக் முகமது அப்துல்லா காஷ்மீர் சிங்கம், ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பங்கா பந்து, சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி, தி பிரகாசம் ஆந்திரகேசரி, வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதர், என் எஸ் கிருஷ்ணன் கலைவாணர், எம் கணேசன் நடிகர் திலகம் சிவாஜி, ரங்கராஜன் சுஜாதா, கனக சுப்புரத்தினம் புரட்சிக்கவி பாரதிதாசன், காமராஜர் கர்ம வீரர், கி மனோகரன் நாஞ்சிலார், கி ஆ பெ விஸ்வநாதம் முத்தமிழ் காவலர், ம பொ சிவஞானம் சிலம்புச் செல்வர். மறுபடியும் இன்னொருக்க பார்ப்போம், அது நல்லா மனப்பாடம் ஆகிக்கணும் உங்களுக்கு. அப்துல் கஃபார் கான், பாட்ஷா கான், எல்லை காந்தி, Adolf Hitler, Führer. Balagangadhara Tilak, Lokmanya. C F Andrews, Dinabandhu. C N Annadurai, Anna. M G Ramachandran, M G R புரட்சித் தலைவர், மக்கள் திலகம். E V Ramasamy Naicker, Periyar. C R Das, Deshbandhu. C Rajagopalachari, Rajaji மூதறிஞர். தாதாபாய் நௌரோஜி, இந்தியாவின் சிறந்த வயோதிகர். எர்வின் ரோமெல், பாலைவன நரி. ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல், கைவிளக்கேந்திய காரிகை. ஜவஹர்லால் நேரு, சாச்சா பண்டிட்ஜி, ஆசிய ஜோதி. ஜெயப்பிரகாஷ் நாராயணன், ஜேபி லோக்நாயக். லால் பகதூர் சாஸ்திரி, அமைதி மனிதர். லாலா லஜபதி ராய், பஞ்சாப் கேசரி, பஞ்சாப் சிங்கம். ரா கிருஷ்ணமூர்த்தி, கல்கி. உ வே சாமிநாத ஐயர், தமிழ் தாத்தா. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, பாபுஜி, மகாத்மா காந்தி தேசத்தந்தை. மதன் மோகன் மாளவியா, மகாமானா. நெப்போலியன் போனபார்ட், விதியின் மனிதன். ரவீந்திரநாத் தாகூர், குருதேவ். சரோஜினி நாயுடு, கவிக்குயில். ஷேக் முகமது அப்துல்லா, காஷ்மீர் சிங்கம். ஷேக் முஜிபுர் ரஹ்மான், பங்கபந்து. சுபாஷ் சந்திரபோஸ், நேதாஜி. டி பிரகாசம், ஆந்திரகேசரி. வல்லபாய் பட்டேல், இரும்பு மனிதர். என் எஸ் கிருஷ்ணன், கலைவாணர். எம் கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி. ரங்கராஜன், சுஜாதா. கனக சுப்புரத்தினம், புரட்சிக்கவி பாரதிதாசன். காமராஜர், கர்ம வீரர். கி மனோகரன், நாஞ்சிலார். சி ஆ பெ விசுவநாதம், முத்தமிழ் காவலர். ம பொ சிவஞானம், சிலம்புச் செல்வர்.